ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம தேங்காய் பாலை வச்சு ஒரு பாயாசம் செய்யலாம். தேங்காய் பால் கெட்டியான பால் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். மறுபடியும் வந்து தண்ணி பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து சேவரட் சேமியா வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப்பு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். மிச்ச பொருளெல்லாம் நான் போட போட ஒவ்வொன்றா நான் காட்டுறேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் காயட்டும். காஞ்சது இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சதும் இந்த ரவை இது சேமியானை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். வந்து ரொம்ப பொன்னிறம் இல்லை, ஓரளவு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் மீடியம் இதில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டும். வறுபட்டதும் நான் காமிக்கிறேன். சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா மணம் வருது. நெய் ஊற்றி வறுத்ததுனால நல்லா மணம் இருக்குது. நெய் இல்லைன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கோங்க. வந்து இது நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதை எடுத்துட்றேன். இப்போ அதே கடாயில் இந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். 3/4 கப்பு சேமியானுக்கு 2 ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா கழுவிடலாம் நம்ம இதை. இது நெய்யெல்லாம் ஊற்றலை, சும்மா வெறும் கடாயில் வச்சு தான் வறுக்கிறேன். இது கொஞ்சம் மணம் வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துருவோம். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நாம் எடுத்து தனியாக தண்ணியில் போட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்துக்கலாம் நம்ம இதை. இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு நம்ம வந்து இந்த முந்திரி திராட்சையை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நட்ஸ் சேர்த்திக்கலாம். நான் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் சேர்த்துறேன். சேர்த்திட்டு இதை போட்டு நம்ம பொரிச்சுக்கலாம் கொஞ்சம். அது கூடயே வந்து இப்போ இந்த சாரப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சாரப்பருப்பு இதோட நான் சேர்த்திக்கிறேன். சாரப்பருப்பு இதையே நான் இதோட சேர்த்திக்கிறேன். அது கூடயே இந்த திராட்சை, உலர்ந்த திராட்சை இதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் கொஞ்சம் லேசாக வறுத்ததும் நம்ம இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்திக்கலாம். சும்மா கொஞ்சம் தான் சேர்த்துறேன், அது கொதிக்கட்டும்.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இதை வந்து சேமியானை வந்து இதோட நம்ம சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நான் இதோட சேர்த்திக்கிறேன். சும்மா தண்ணி 50 மில்லி கொஞ்சம் ஊற்றினா போதும். ஏன்டா ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு நம்ம இது சேமியானை போட்டால் தெரிஞ்சிரும். அதனால் வந்து இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அலசி கழுவி எடுத்துக்கலாம். நம்ம இந்த பாசிப்பருப்பையும் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தியாச்சு. இது சேர்த்திட்டு இது தண்ணி ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் இது. இந்த பாலை வந்து நான் இதோட சேர்த்திக்கிறேன். கப்போட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சேர்த்திட்டு இது நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு விசில் விடலாம். ஒரு விசில் விட்டுட்டு அப்புறமேல் நம்ம எடுத்து வேறு மற்றது என்ன செய்யணுமோ செய்யலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்துட்டு ஒரு கொதி வர விட்டு மூடலாம். நம்ம கொதி வந்ததும் மூடிட்டு ஒரு விசில் வந்ததும் நான் காமிக்கிறேன். நல்லா வெந்து இந்த பதத்துக்கு இருக்குது. இப்போ நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம கலந்து அதில் சேர்த்திக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்துக்கலாம். கலந்துட்டு அதோட சேர்த்திக்குவோம். சேர்த்திட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சேமியா பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம். வெள்ளை சர்க்கரை சேர்த்துறதா இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாம். நாட்டு சர்க்கரை இது சின்ன அரை கப்பு, அரை மெசரிங் கப்பில் போட்டிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்வீட் சேர்த்திக்கோங்க. நான் இது போட்டிருக்கிறது கொஞ்சம் கம்மி தான், இந்த இருந்தாலும் இதை போதும் எங்களுக்கு. சேர்த்திட்டு இது நல்லா ஒரு கொதி கொதிக்க வைக்கலாம். கூடவே ஒரு பிஞ்சு உப்பு நான் சேர்த்திக்கிறேன். சும்மா 2 உப்பு கல் தான், அது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரட்டும். நல்லா வெந்துருச்சு. சும்மா ஒரு கொதி கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அந்த இப்போ எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இனிப்பு பத்தலைண்டா இனிப்பு சேர்த்திக்கங்க. நான் கூட இப்போ வந்து வெள்ளை சுகர் ஒரு ஸ்பூன் சேர்த்தனேன், ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து திக்காக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. நீங்கள் தண்ணியோ பாலோ ஏதோ ஒன்று சேர்த்திக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து தேங்காய் பால் வந்து கெட்டியான பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால் நான் ஒரு கப்பு நான் இதில் சேர்த்திக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாயாசம் எல்லாருமே தான் செய்கிறோம், இல்லைன்ட்டு இல்லை. இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கோ ஒரு நாளைக்கு செய்கிறது தானே, நல்லா ரிச்சாக செஞ்சு ரிச்சாக சாப்பிட வேண்டியது தான். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வரட்டும். இப்போ வந்து நான் வந்து ரோஸ் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ரோஸ் எசன்ஸ் ஒரு அரை மூடி ஊற்றிக்கிறேன்.
ஒரு மூணு சொட்டு ஊற்றிருக்கேன். கால் மூடி கூட ஊற்றலை, 3 சொட்டு தான். ரொம்ப ஊற்றினாலும் நல்லா இருக்காது. இப்போ இதோடய நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க இந்த முந்திரி, திராட்சை, பாதாம் இது எல்லாத்தையும் இதோடு நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்து இது நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து கொடுத்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிச்சுச்சுன்னா தெரிஞ்ச மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும் நம்ம இறக்கி வச்சுட்டாக்கா. இப்போ இது கொதி வரட்டும், ஒரு கொதி வரட்டும். வந்தது நம்ம இறக்கிடலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல, எனக்கு அப்படி தான் இருக்குது. வந்து இது ஒரு கொதி வந்ததும் நான் தட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது, எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து நாம் காலையில் டிஃபனுக்கு கூட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு வேணுங்கும்போது நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் நட்ஸு மீதி எடுத்து வச்சுருக்கிறத இது மேலே நான் தூவிக்கிறேன். எல்லாம் உள்ளே தான் போயிடும். இப்போ இது கூட டூட்டி புருட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் உங்களுக்காக தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குது. நீங்களும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குதுல்ல. இதை வந்து நான் ஒரு கலந்து கலந்து விட்டா பாருங்கள், கலந்து விட்டுறேன். கலந்தாலும் மேலே மிதங்கலை, சரி இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. எங்கள் அக்கா மகனும் மருமகனும் ஹஜ்ஜுக்கு போனவங்க இந்த நைட் 10:30 மணிக்கு ஊர் வந்து சேர்ந்துட்டாங்க நல்லபடி. எல்லோரும் யார் யார் துவா செஞ்சீங்களோ எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.